பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆலயம் என்கிறது ஒரு கட்டடம். அந்த ஆலயத்துக்கு ஆங்கில பதம் டெம்பிள், சரிங்களா? புதிய ஏற்பாட்டுக்குள்ள வந்தோம்னா ஆலயம் என்கிறது நம்மளுடைய சரீரம் என்கிற கான்செப்டுக்குள்ள வந்துச்சு. இந்த கட்டடம் என்ன ஆகுது? ஆக்சுவலா இந்த மாதிரி கூடி வருகிற இந்த இடத்தை சபை கூடி வருதல்னு சொல்லியிருக்கோம். இப்ப இந்த சபைன்ற வார்த்தை எக்லீசியா அப்படிங்கிற கிரேக்க பதம். இந்த டெம்பிள்ங்கிறது ஒரு பில்டிங்க்கு புதிய ஏற்பாட்டுல எங்கேயுமே கிடையாது. அந்த கான்செப்ட் பழைய ஏற்பாட்டு கான்செப்ட். அதை கிறிஸ்து மாற்றுகிறார். என்னன்னு சொல்லி மாற்றுகிறார்? பிதாவை அங்கதான் போய் தொழுது கொள்ளணும்னு பழைய ஏற்பாடு. நீ நினைக்கிற இடத்துல பலி செலுத்த முடியாது. ஜபாலயங்கள் எல்லா இடத்துலயும் இருந்தாலும் தேவாலயம் ஒரு இடத்துல தான் இருக்கும். அங்கதான் வரணும், அங்கதான் பலி செலுத்தணும். வேற எங்கேயும் பலி செலுத்த முடியாது. பண்டிகை கொண்டாடுறதுக்கெல்லாம் அங்கதான் வரணும். இப்போ அந்த அந்த சென்டர் பீஸா இருந்துச்சு பாத்தீங்களா அந்த ஆலயம். அந்த ஆலயத்தை அப்படியே எடுத்துட்டு நீங்க தான் ஆலயம்னு சொல்லி மாத்திடுறாரு. நான் தேவ ஆவியானவர் இப்போ நம்மிலே வாசம் பண்ணுகிறார்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது அந்த கட்டடம் என்கிற அந்த கான்செப்டை கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிருக்கிறார். ஆனா நமக்கு ஒரு கட்டடம் தேவைப்படுது. இந்த கட்டடத்தை நம்ம ஆலயம் ஆக்க முடியாது. இதை ஒரு கான்கிரிகேஷனல் பிளேஸ் தான் யூஸ் பண்ண முடியும். நாம் எல்லாரும் கூடி வருகிற ஸ்தலமா தான் யூஸ் பண்ண முடியும். சோ கூடி வருகிற ஸ்தலத்துல தான் தேவன் இருக்கிறார்னு அர்த்தம் கிடையாது. புதிய ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். சோ இங்க வந்து தான் தொழுது கொள்ளணும் அப்படின்றது எல்லாரையும் சர்ச்சுக்கு வர வைக்கிறதுக்காக சொல்ற வார்த்தை. ஆனா தியாலஜி படி, வேதத்தின்படி அப்படி கிடையாது. ஆனா கூடி வருகிறது ரொம்ப முக்கியம். அதை விட்டுறாதீங்கன்னு வசனம் சொல்லுது.
சபை கூடி வருதல்.
அதை விட்டக்கூடாது. சிலர் கவனம் எல்லாம் விடுறாங்க, நீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்லியிருக்கு. ஏன் விட்டுறாதீங்க? அப்படி வந்தாதான் அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி உபதேசம் கிடைக்கும். இங்க அவங்கவுங்க வீட்டுல இருந்துகிட்டா அந்த உபதேசம் அங்க கிடைக்காது. இங்க வந்து நம்ம ஒருவரை ஒருவர் பார்த்து அன்புக்கும் நற்கிரியைக்கும் ஏவப்படும்படி உபதேசம் பண்ணணுமா? அதுக்காக தான் கூடி வருகிறோம். நாளானது எவ்வளவாய் சமீபித்து வருகிறதை பார்க்கிறீங்களோ அவ்வளவாய் புத்தி சொல்லணும்னு சொல்லி சொல்லுகிறது. சோ இது ரொம்ப அவசியம். இப்ப நமக்கு வேர்ல்டு ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்குன்னு சொன்னா இங்கே வந்து நமக்கு டீச்சிங் அதுக்கு அந்த சேலஞ்சை மீட் பண்ற அளவுக்கு டீச்சிங் இருக்கணும். அப்ப இங்க நம்ம வந்து பூஸ்டப் ஆகி அந்த சேலஞ்சை மீட் பண்ணி நம்ம அங்க சாதிக்கிறவர்களா இருக்கணும்னா இந்த கூடுகை அவசியம். ஆனா இது ஆலயம், இங்க வந்து தேவனை தொழுது கொள்ளணும், இங்க வந்து நீங்க ஆராதிக்கும் போது தேவன் இறங்கி வராருன்னு சொல்றதெல்லாம் பழைய ஏற்பாட்டு கான்செப்ட். நம்ம அதை இங்க கொண்டு வர முடியாது. இதை டெம்பிளா மாத்த முடியாது. இது சர்ச்.